அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒரு ஸ்பூன் எள் இருந்தால் போதும், உங்கள் கஷ்டமெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகும். 16/11/2024 கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் இரவு இந்த ஒரு எளிமையான சூட்சும பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை, அடி மேல அடி, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், குடும்பத்துல சந்தோஷமே இல்லை, தீராத கடன், தீராத நோய், இது எல்லாத்துக்குமே முதல் காரணம் கர்ம வினை தான். இப்ப நாம இன்றைய தினத்துல செய்யக்கூடிய இந்த பரிகாரமானது உங்கள் எப்பேற்பட்ட கர்ம வினையையும் நிச்சயமாக தீர்க்கும். இதற்கு தேவையான பொருள் ஒரு ஸ்பூன் எள்ளு மட்டும் எடுத்துக்கோங்க. கருப்பு எள் எடுத்துக்கோங்க, வெள்ளை எள் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த எள்ளை உங்களுடைய வலது கையில வச்சு உங்களுடைய வலது கையை தூக்கி இடது கை மேல வைங்க. அதாவது இடது கையை நீட்டிக்கோங்க, வலது கையில எள்ளை போடுங்க, இடது கை மேல வலது கையை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஓம் சம் சரவண பவ, இந்த ஒரு வரி மந்திரம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கடன் தீர்வதற்கு, முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும். இந்த மந்திரத்தை அந்த எல்லை பார்த்து 111 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு இந்த எல்லை என்ன பண்ணணும்னா ஒரு டம்ளர் தண்ணிக்குள்ள போட்டு வச்சிருங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தான் அந்த பரிகாரத்தை செய்ய போறோம். எந்த இடத்துலனாலும் உட்கார்ந்து செய்யலாம், அல்லது நின்றுக்கிட்டும் செய்யலாம், தப்பு கிடையாது. மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லிட்டு அந்த எல்லை நீங்கள் ஒன்றும் பண்ணக்கூடாது, தலையை சுத்தக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா மந்திரம் சொன்ன எள்ளு அது. அதை எடுத்து நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டு இந்த இரவு ஃபுல்லாக அது தண்ணிக்குள்ளேயே இருக்கட்டும். படுக்கை அறையில வைக்கணும் இல்லை, எந்த இடத்துல இருந்து மந்திரம் சொல்றீங்களோ அந்த இடத்துல வச்சுட்டு போயிருங்க. நாளை காலை எழுந்ததும் அதை கொண்டு போய் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. அப்புறப்படுத்திட்டு அதன் பிறகு குளிங்க. மிக மிக எளிமையான இந்த சூட்சும பரிகாரத்தால உங்க கஷ்டம் எல்லாம் காற்றோடு காற்றாக இந்து போகும். இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.